நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த லேப்டாப் சவுண்டு பார்த்தீங்கன்னா, கரு உருவான 4வது வாரத்திலே அந்த லேப்டாப் சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். 3 மாதத்தில் அதனுடைய இதயத்தினுடைய முழுமையான அந்த சீரமைப்பு உடம்புல வர ஆரம்பிச்சிருது. அப்போ இவ்வளவு அற்புதமான ஒரு இயக்கம் இருக்கக்கூடிய இதயத்தை அவங்க அடிக்கடி டென்ஷன் ஆவாங்க, ஹை ப்ரெஷர் இருக்கும். சிலருக்கு எரிச்சல் இருக்கும், லைஃப்பில் எதுவுமே என்ன சொன்னாலுமே ஒரு எரிச்சல் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்கும். இதை வந்து இந்த பண்புகளை ப்ரெஷர் உள்ளவங்க டெய்லி மாத்திரை சாப்பிட்றாங்க. இந்த மாத்திரையிலேருந்து வெளியே வர்றதுக்கு முத்திரை நம்ம பண்ணுறோம். அப்போ இந்த முத்திரையோடு சேர்ந்து எப்போ உங்களுக்கு கோபம் வருதோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா 4 விரல்ல ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து கண்ணை மூடிட்டு ஒரு 5 டைம்ஸ் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபத்தினுடைய தன்மை.
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக யோக கலைமாமணி krishnan balaji அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், ஃபைன்.
சார்? இன்றைய நிகழ்ச்சியில இந்த உயர் ரத்த அழுத்தம் பிபி இருக்கிறவங்களுக்கு முதிரைகள் என்ன மாதிரி வேலை செய்யும், இந்த ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான முதிரைகள் இருக்கு, உணவு முறைகள் இருக்கு அப்படின்றத பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
நிச்சயமா நம்முடைய உடல் அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்று அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா 60,000 மைல் கிலோமீட்டர் அளவுக்கு அதனுடைய இது இருக்குது. அப்போ இந்த 60,000 மைல் கிலோமீட்டரையும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 5 லிட்டர் ரத்தம் ஒரு முறை சுற்றி வருவதற்கு ஒரு நிமிஷம் தான் எடுத்துக்கிடுது. அப்போ எவ்வளவு இயற்கை இந்த உடலை எவ்வளவு அழகாக சிருஷ்டி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஹார்ட் பம்ப்ஸ் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இவ்வளவு அற்புதமான ஒரு மனித பிறவி எடுத்திருக்கோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த லேப்டாப் சவுண்டு பார்த்தீங்கன்னா, கரு உருவான 4வது வாரத்திலே அந்த லேப்டாப் சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து யோக சாஸ்திரத்தின்படி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 மாதத்தில் அதனுடைய இதயத்தினுடைய முழுமையான அந்த சீரமைப்பு உடம்புல வர ஆரம்பிச்சிருது. அப்போ இவ்வளவு அற்புதமான ஒரு இயக்கம் இருக்கக்கூடிய இதயத்தை பாதுகாப்பது நமது கடமை. அப்போ இந்த இதய துடிப்பில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் தான் குறைந்த இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தமாக மாறுகின்றது. அப்போ இது எதனால் அந்த மாதிரி ஏற்படுகின்றது? எல்லாருக்குமே தெரியும், ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன். அப்போ இதிலிருந்து நம்ம கரெக்டாக வெளியே வரணும். ஒரு முறை உள்ளே எடுக்கக்கூடிய மூச்சு, வெளியே வரக்கூடிய மூச்சு, இதில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்.
இருக்க முடியுமா அப்படின்னா
அதுதான் சார் சந்தேகமா இருக்கு.
நிச்சயமாக அதுதான் யோகக்கலை. இந்த முத்திரைகள், தியான பயிற்சி இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா இது ஒரு நாளில் வராது. நிச்சயமாக ஒரு வருடம் நீங்கள் விடாமல் அந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. இரண்டாவது வருடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்போ மகிழ்ச்சியாக இருந்துட்டோம் அப்படின்னாலே இதயத்தினுடைய அந்த சீர் கரெக்டாக, லேப்டாப் கரெக்டாக இருக்கும். அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும் பொழுது உயர் ரத்த அழுத்தமும் நமக்கு வராது, குறைந்த ரத்த அழுத்தமும் வராது, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ இதற்கு நம்ம மனதை பக்குவப்படுத்துவதற்கு தான் இந்த முத்திரைகள் பயன்படுகின்றன. அப்போ நம்ம இந்த முத்திரைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமது மனம், அந்த இதயத்தினுடைய துடிப்பு, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அந்த வகையில் நம்ம முதல் ஒரு முத்திரையாக நம்ம பார்க்கக்கூடியது, நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதிரை செய்வதற்கு முன்பாக நம்ம முதுகெலும்பு நேராக வச்சுட்டு கண்ணை மூடி நல்லா டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல் ஒரு 5 முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து, மூச்சை உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடம்புல இருக்கக்கூடிய, மனசுல இருக்கக்கூடிய டென்ஷன் ரிலீஸ் ஆகுது. இந்த உணர்வுல நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு இரத்த அழுத்த சமான முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த முத்திரைக்கு பேர் இரத்த அழுத்த சமான முத்திரை. கைகளை இந்த மாதிரி வச்சு முத்திரைக்கு பேர் இரத்த அழுத்த சமான முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா இதில் இந்த முத்திரை இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 முறை மூச்சை உள்ளழுங்க. இப்போ இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. சில பேருக்கு ரொம்ப நேரம் கைப்பிடி வைக்க முடியலன்னா கை மடியில் வச்சுக்கலாம். நான் தெரியறக்காண்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வைக்க முடிஞ்சிட்டாலும் வச்சுக்கலாம். சேம் பெனிஃபிட் தான் கிடைக்கும். ஒரு நிமிடம் இப்படி இருந்துட்டு முட்டியில் கை இந்த மாதிரி வச்சுக்கலாம். கண்ணை மூடி 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் இந்த பயிற்சியை பண்ணிடணும். இது நமக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மன அமைதி கிடைக்கும், டென்ஷன் டிப்ரெஷன் நீங்கும். அடுத்து ஒரு அருமையான முத்திரை, தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே, இந்த 2 பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். கையை வந்து மடியில் வச்சுக்கலாம். இதுலையும் மெதுவாக இன்ஹேல் பண்ணணும், மெதுவாக எக்ஸேல் பண்ணணும் 3 டைம்ஸ். Then normal breathing. நம்ம உள் உணர்வு இதய துடிப்பு சீராக, இந்த முத்திரை பண்ண ஆரம்பித்தாலே இதய துடிப்பு சீராக வந்துடும். இருந்தாலும் நம்ம மனசை உணர்வை இதய துடிப்பு சீராக இருக்கின்றது, அதனுடைய இயக்கம் சீராக இருக்கின்றது, அந்த பகுதியில் பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு 2 நிமிடம் இருந்தால் போதும். இன்னும் ஒரே ஒரு முத்திரை, சின்முத்திரை. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, இது சின்முத்திரை. கை அப்படி மடியில் வச்சுக்கலாம். இதுலேயும் கண்களை மூடி மெதுவாக இன்ஹேல், மெதுவாக exhale 3 times. Then normal breathing. காலையில் 2 நிமிடம், மதியம் 2 நிமிடம், மாலை 2 நிமிடம். இப்போ சில பேருக்கு உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 முத்திரைகளையும் தொடர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முத்திரை, அடுத்த ஒரு முத்திரை, அடுத்த ஒரு முத்திரை. அந்த மாதிரி காலை, மதிய, மாலை 48 நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா டெஃபினட்டாக பண்புகள் முதல்ல மாறிடும். இப்போ கோவப்படுறவங்களுக்கு ஹை ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி டென்ஷன் ஆவாங்க, ஹை ப்ரெஷர் இருக்கும். சிலருக்கு எரிச்சல் இருக்கும், லைஃப்பில் எதுவுமே என்ன சொன்னாலுமே ஒரு எரிச்சல் வரும், அப்படிப்பட்டவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்கும். இதை வந்து இந்த பண்புகளை இந்த முத்திரை மாற்றிடும். இப்போ நம்ம கோவப்பட்டதுனால ஸ்பீடாக ஹார்ட் பீட்டிங் அடிக்குது பாருங்கள், அது இந்த முத்திரை செய்ய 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 நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்முடைய பண்புகள் மாற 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 அதே மாதிரி இதயத்தினுடைய துடிப்பும் சீராகிவிடும். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா டெஃபினட்டாக வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே, இது வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இந்த முறைகளை ஃபாலோ பண்ணலாம்னு சொன்னீங்க. சிலவங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்கும், அவங்க இதை ட்ரை பண்ணலாமா சார்?
நிச்சயம் தாராளமாக இரத்த அழுத்தத்தில் ஏற்படுகின்ற எல்லா மாறுபாடுகளையும் சரி செய்யக்கூடியது. அது ஹை ப்ரெஷர் இருந்தாலும் சரி, லோ ப்ரெஷர் இருந்தாலும் சரி, நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
ஓகே, இந்த சர்க்கரை நோய், இந்த பிபி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நிறைய பேர் முதல்ல வந்து பதட்டமாயி பயப்பட தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயம் பதட்டம் எல்லாம் முதல்ல நீங்கணும், மன அமைதியா முதல்ல இருக்கணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டத்துல இந்த முதிரைகள் செய்யறது கொஞ்சம் கடினம் தான் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த பயிற்சிக்குள்ள நம்ம வரும்போது முதல்ல அமைதிப்படுத்துறதுக்கு நம்ம என்ன மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் சார்?
அதற்கு ஒரு சின்ன ஒரு தியான பயிற்சி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்னு சொல்கிறோம். அது வந்து சுவாதிஷ்டான சக்கரம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே. அது வந்து அட்ரினல் சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. நீர் சம்பந்தப்பட்ட எல்லாமே அதுக்கு சீராக இயங்க வைக்கும். ரத்தம் வந்து நீரோடு சேர்ந்தது. அப்போ நம்ம கண்ணை மூடிட்டு இந்த சின் முத்திரையில் முதல்ல நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும். ஒரு 3 முறை இந்த மாதிரி பண்ணிடணும். மனசுனால தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டேன். தலைவலி தசைகள், தோள்பட்டை, வலதுகை, இடதுகை, இதயம், வயிறு, வலது கால், இடது கால், மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே மனக்கண்ணால் அப்படியே அந்த இடத்துல, அது வந்து சுவாதிஷ்டான மையம்னு யோக சாஸ்திரத்தில் சொல்கிறோம். அந்த இடத்துல நம்ம மனசை வச்சு அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றதுன்னு மூச்சை ஒரு 2 மினிட்ஸ் நினைச்சாலே போகிறோம். ஒரு 2 நிமிடம் அப்படியே இந்த மூச்சை நினைச்சா போகிறோம். இதை டெய்லி டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். இரத்த அழுத்தத்தினுடைய மாறுபட்டதையும் ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணிடும்.
ஓகே, ஸோ அடுத்ததா உணவு முறைகள் நம்ம பேசும்போது நேயர்களுக்கே வந்து தெரியும், இந்த எண்ணெய், உப்பு சார்ந்தது, ஊறுகாய், இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு.
எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
ஆனா சிலவங்க வந்து டே டு டே லைஃப்ல வந்து இதை பழகிருப்பாங்க, ஊறுகாய் இல்லாம சாப்பிட்றது கஷ்டம், அப்பளம் இல்லாம சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஸோ உணவு முறை மாற்றம் எவ்வளவு முக்கியமான விஷயம் சார்?
நிச்சயமாக அவங்க கொஞ்சம் திங்க் பண்ணால் பார்த்து, இப்போ ப்ரெஷர் உள்ளவங்க டெய்லி மாத்திரை சாப்பிட்றாங்க. இந்த மாத்திரையிலேருந்து வெளியே வர்றதுக்கு முத்திரை நம்ம பண்ணுறோம். அப்போ இந்த முத்திரையோடு சேர்ந்து உணவு எடுத்துக்கிட்டோம், உணவில் கொஞ்சம் கான்சியஸ் பண்ணிட்டாங்கன்னா மாத்திரை சாப்பிட்றதை நிப்பாட்டிடலாம். நாங்கள் நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம். டாக்டருடைய அட்வைஸ் படி இந்த முத்திரைகள் செஞ்சு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி, சரி இப்போ நான் நல்லா இருக்கிறேன், ப்ரெஷர் நார்மல் வந்து வச்சுட்டு கிராஜுவலாக மாத்திரை குறைச்சி மாத்திரை இல்லாமல் வாழ்கிறாங்க.
அப்போ நம்ம உணவை பொறுத்த மட்டுக்கும் அடிக்கடி சொல்கிறது தான் எண்ணெய் பண்டங்கள், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அவாய்ட் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் உணவில் எடுத்துக்கிடணும். சப்போட்டா பழம் அதெல்லாம் கிடைக்கக்கூடியது, சும்மா வாரத்தில் 2 நாள் 3 நாள் உணவில் எடுத்துக்கணும். அகத்திக்கீரை மிக நல்ல பலன் கிடைக்கும். அகத்திக்கீரை வாரத்தில் ஒரு 3 நாட்கள் உணவில் கீரை மாதிரி வச்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு துளசி ஒரு செப்பு செம்பில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு இரவு படுக்கும்போது துளசி ஒரு குத்து போட்டு மூடி வச்சிடணும். அது காலையில் எழுந்தோடனே பல் விளக்கிட்டு அந்த தண்ணியும் குடிச்சிடணும், அந்த துளசியும் மென்று சாப்பிட்றணும். மிக அற்புதமான பலன் கிடைக்கும். நம்மளுடைய உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் குறைந்த ரத்த அழுத்தமாக இருந்தாலும் பலன் நன்றாக கிடைக்கும். அந்த காலத்தில் அதான் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க. அப்போ ஒரு பெருமாள் கோயில் போகும்போது துளசி டெய்லி சாப்பிடுவோம் பிரசாதமாக. ஒரு சிவன் கோயிலுக்கு போகும்போது வில்வம் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும் பொழுது நமக்கு இதயத்தினுடைய துடிப்பு, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இப்போ நம்ம மருந்தாக உணவாக எடுத்துக்கொள்கின்றோம்.
அதுதான் வித்தியாசமா இல்ல?
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, இவங்க தவிர்க்க வேண்டிய உணவுன்னு நம்ம சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் கட்டாயம் இந்த பொருட்கள் எல்லாம் அவங்க வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு சார்?
முடிந்த அளவு வந்து தயிர், புளித்த தயிர் அவாய்ட் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நிறைய நம்ம சாப்பிட்ற பாருங்க, அது நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் வரும். ஸோ நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், மனித உடல் உயிரை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஃப்ரீசருக்குள்ளேயே போகணும். நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் வச்சு அதை சாப்பிட்றத பாருங்க, அன்றன்றைக்கு சமைத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திட்டாங்களே. அந்த காலத்தில் ஏன் வந்து ப்ரெஷர் அதிகமாக இல்லாமல் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜெலாம் கிடையாது. எல்லோருமே அன்றன்றைக்கு சமைப்பாங்க, அன்றன்றை சாப்பாடை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இவங்க முடிந்த அளவு அந்த உள்ளே வைத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு கிராஜுவலாக இந்த மாதிரி நம்முடைய இந்த முத்திரைகளையும் பண்ணிட்டு வந்துட்டாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும்.
ஓகே, இந்த ப்ரெஷர் அப்படின்னு நம்ம பேசும்போதே வந்து எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது வந்து உடனே பயங்கரமா கோவப்படுவாங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாது, இந்த வேர்த்து விறுவிறுக்க கோவம் வரும். முதல்ல இந்த கோவத்தை கட்டுப்படுத்தணும். இப்ப இன்ஸ்டன்டா எங்களுக்கே தெரியுது, பட் இதை நாங்க குறைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்?
நிச்சயமாக கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு முஷ்டி முத்திரைன்னு ஒரு முத்திரை, இந்த முத்திரை பண்ணிக்கலாம். இது முஷ்டி முத்திரை. இது வந்து ரத்த அழுத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், படபடப்பையும் நீக்கக்கூடியது. ஸோ எப்போ உங்களுக்கு கோபம் வருதோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா 4 விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து கண்ணை மூடிட்டு ஒரு 5 டைம்ஸ் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபத்தினுடைய தன்மை கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த முத்திரை பண்ண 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 நம்ம பண்புகளையே மாற்றிவிடும். யோகாசனமாக இருக்கட்டும், முத்திரையாக இருக்கட்டும், நம்ம 3 வகையான பண்புகள் நம்மகிட்ட இருக்குது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த சத்துவகுணம்ங்கிறது எப்பவும் அன்பாக இருப்பாங்க, கோபமே பட மாட்டாங்க. ரஜோகுணம்ங்கிறது டாம்பிகமாக இருப்பாங்க. இந்த தமோ குணம்ங்கிறது தான் நம்ம கோபம், எரிச்சல், பொறாமை, இது எல்லாமே தமோ குண உணர்வுகள். நமக்குள்ள இந்த உணர்வு இருக்குது. இந்த முத்திரை செய்ய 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 அந்த கோபப்படக்கூடிய உணர்வலைகளை ஆட்டோமேட்டிக்காக உடம்பை விட்டு வெளியே எடுத்துரும். அந்த அதிர்வலைகள் வெளியே போனாலே சாந்தமாக ஆகக்கூடிய நிலை வந்துடும்.
ஓகே, ஸோ இந்த முத்திரைகள் வந்து குறிப்பிட்டு யாராவது வந்து பண்ணக்கூடாது அப்படி ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாக பிரெக்னன்ட் லேடிஸ் மட்டும் இந்த முத்திரைகளுக்கு முயற்சி பண்ண வேண்டாம், மற்றவர்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 4 நாட்கள் கழிவுகள் வெளியே போகக்கூடிய டயத்தில் 4 டேஸ் முத்திரை வேண்டாம். மற்றபடி எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், எந்த பக்க விளைவும் கிடையாது.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில உயர் ரத்த அழுத்தம், அதாவது ரத்த அழுத்தத்திலே என்ன வேரியேஷன் இருந்தாலும் அதை எளிமையா முத்திரைகள் மூலியமா எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத பத்தி எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.